Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். கேளுங்கம்மா.
அண்ணா, இளம் தலைவர் உதயநிதி அவர்கள் வந்துட்டு துணை முதல்வராக பொறுப்பேற்பார் என்று சொல்லி எல்லாரும் கட்சிக்காரங்க பரவலாக அரசியல்வாதிகள் மட்டத்துல பத்திரிகையாளர்களும் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்று நம்முடைய முதல்வர் அவர்கள் அளித்த பேட்டியில வந்துட்டு முதல்வர் துணை முதல்வர் கோஷம் வழுக்குது, ஆனா பழுக்கவில்லை என்று ஒரு அங்க ஒரு புள்ளி வச்சு பேசுறாரு, கமா வச்சு பேசுறாரு. அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள், என்ன மீனிங்ல வந்து முதல்வர்
என்ன பொருள் என்ன அர்த்தம் என்பதை விட நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம், சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம், வெறும் அரசியல் கட்சி இல்ல. திடீர் திடீர்னு 4 பேர் தேர்ந்துவாங்க, கை தட்டிக்குவாங்க, போட்டோ போட்டுக்குவாங்க, லெட்டர் பேட்ல அடிச்சுட்டு குதிப்பாங்க, அப்புறம் காணாம போயிடுவாங்க. அது அரசியல் கட்சிகள். சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த முன்னேற்ற கழகத்திற்கு தலைவராக, இந்த முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு தலைவராக எல்லாம் வரணும்னும் பொழுது அதற்கான நிலைப்பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் படிப்படியாக, அவரு சின்ன வயதிலேயே சிறைச்சாலைகளை பார்த்தவர். ஜனநாயகத்தை காப்பாற்ற தலைவர் கலைஞரின் உத்தரவை ஏற்று ஓராண்டு சிறைக்கு சென்ற ஒரு மாபெரும் வீரர். அந்த ஓராண்டு நம்ம தலைவர் அண்ணன் தளபதி ஜெயில இருக்கிறாரு. நரேந்திர modi அமித்ஷா மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் உல்லாசமா திரிஞ்சுன்னு கிடந்தாங்க. அது எல்லா செய்திகளுக்கும் வந்திருக்கு. எங்கெங்க கண்ட இடத்துக்கெல்லாம் போய் கிடந்தானுங்க, தாடியை வச்சுக்கிட்டு மீசையை ஒட்டிக்கிட்டுலாம்.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஏமாத்துக்கார பேர் வழிகள்லாம் இன்னைக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு வேலையை பாக்குறானுங்க. என்ன வேலையை பாக்குறானுங்கன்னா, திமுக என்பது திராவிட இயக்கம் என்பது ஆரியத்துக்கு எதிராக இருக்கு, சமூக நீதி பேசுது, இடஒதுக்கீடு பேசுது, மகளிருக்கான உரிமைகளை பற்றி பேசுது. இவங்களால என்ன ஆகுதுன்னா இந்தியா முழுக்கவும் அறிவியல் பரவுது, இந்தியா முழுக்கவுமே சமூக நீதி இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த திராவிட மாடல் மிக சிறப்பாக வருது. ஆகவே திமுகவுக்கு எவ்வளவு தொல்லை கொடுக்கணுமோ கொடுக்கணும். நாம கலைஞர் தான் பெரிய தலைவர், அவரால் தான் நம்ம இயக்கத்துக்கு கஷ்டம்னு நினைச்சோம். அதை விட ஒரு பங்கு அதிகமா இருக்காரு இன்றைய தலைவர் அப்படின்லாம் அவனுங்க பேச்சு ஈஸி முடிவு பண்ணி பிரச்சனைகளை பண்ணும்பொழுது நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு தலைவர் சொல்லியிருக்க அந்த பதிலை பத்தி நீங்க கேட்டீங்க. அதுல எல்லா தரப்பு மக்களும் வந்து ஏன், எதுக்கு செய்யலாமே, ஏன் செய்யாம இருக்கீங்க என்ற கேள்விகளெல்லாம் வருகின்ற நேரத்துல வலுவடைஞ்சிருக்கு. பல பேரும் கேட்டு அந்த பிரச்சனை என்பது வலுவாக இருக்கிறது, அந்த கருத்து வலுவாக இருக்கிறதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த கருத்து வலுவாக இருக்கிறது, ஆனால் இன்னும் பழுக்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் ரெடியா இருக்குன்னு அர்த்தம். எப்ப வேண்டுமென்றாலும் எங்களுடைய தலைவர் சொன்னால் திமுகவின் கடைக்கோடி தொண்டன் உட்பட அத்தனை பேரும் கைத்தட்டி வரவேற்பான்.
ஓஹோ.
ஏன் தெரியுமா? தலைவர் வந்து இந்த வாரிசு கீரிசு அப்படின்ற கட்டத்துக்கெல்லாம் போக வேணாம். இவனுங்க வந்து அதை ஓவரா கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. வாரிசுன்னா என்ன தெரியுமில்ல? அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா இருக்காரு. அந்த ஜெய்ஷா இப்ப எங்க இருக்காப்புல?
ஆமா
கிரிக்கெட் போர்டு தலைவர். கிரிக்கெட்டே தெரியாது, கிரிக்கெட்டே விளையாண்டது கிடையாது.
ஆமா.
தகுதியே இல்லாமல் தரமே இல்லாமல் ஒருத்தரை தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு பேர் தான் வாரிசு அரசியல்.
வாரிசு அரசியல்.
இவருடைய வாரிசு, அதனால நாங்க உட்கார வச்சுட்டோம். அவருக்கு எழுத படிக்க தெரியாது, இருந்தாலும் கூட காலேஜுக்கு அவர் தான் பிரின்சிபல், ஏன்னா இவருடைய வாரிசு அப்படின்றது பிஜேபி RSS கூட்டம், அதுதான் அந்த வாரிசு. நாம் அப்படி அல்ல. சரியான தகுதியும் தரமும். எப்படி தகுதியும் தரமும் வருது? தலைவர் பார்க்கிறார் எல்லா இடங்களிலுமே. எனது பாசத்திற்குரிய தம்பி உதயா, சின்ன பிள்ளையிலிருந்து பார்க்கிறேன் நான், மிகச்சிறந்த அளவிற்கு அதனுடைய வளர்ச்சி, அவங்களுடைய வளரும் போது அரசியல் ரீதியான குடும்பம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் பேரன் ஒவ்வொரு நாளும் இயக்கத்தை பார்க்கிறாரு, அப்பாவை பார்க்கிறாரு, தாத்தாவை பார்க்கிறாரு. குடும்பம் ரீதியாக இயக்கம் இயக்கம்னே வந்துகிட்டு இருக்கு. ஆக பிளட்லயே அந்த திமுகன்ற அந்த உணர்வு வருதுன்றது எப்போ வந்தது தெரியுமா? நாமெல்லாம் பெருமைப்பட்டது எப்படின்னா, நான் மறுபடியும் முதல்ல கூட உங்கள்கிட்ட சொன்னேன், இப்ப சொல்றேன். செஞ்சினத்தினுடைய புரட்சியாளர் மாவோ சொன்னதுதான். மாவோ முதல்ல ஒண்ணு சொல்வார், நாம் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை நம்முடைய எதிரி தான் தீர்மானிக்கலான்னு மாவோ சொல்வார்.
ஆமா.
அதற்கு தொடர்ச்சியா இன்னொன்னு என்ன சொல்வார் தெரியுமா? உங்களுக்கு வழிகாட்டியாக உங்களுக்கு தலைவராக வருவனையும் எதிரி தான் முடிவு பண்றான். யாரை அதிகமாக தாக்குகிறானோ, யார் உங்களுக்கு வழிகாட்ட வரக்கூடாது என்று தடுக்கிறானோ அவர்கள் தான் வழிகாட்டி, அவர்கள் தான் தலைவர். அதுதான் உரிய குவாலிஃபைடு அப்படின்னாரு. அந்த குவாலிஃபைடு வந்து நம்ம உதயாவுக்கு இருக்கு. அதான் நான் இங்க அழுத்தமா சொல்ல விரும்புறேன். எப்ப தெரியுமா? ஒரு நிகழ்ச்சிக்கு போறார் தம்பி, அழகா சொன்னார், வர்ணாசிரம் சனாதனம் விரட்டக்கூடாது, அழிக்கணும். அதை அழிக்கும் வரைக்கும் நாங்களும் பாடுபடுவோம். திராவிட இயக்கத்தின் கொள்கை அது. இந்த வார்த்தையை உதயா சொன்ன உடனே நாம் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பெருமையா பார்க்கிறார். நம்முடைய பார்வையில நம்முடைய கண்ணில் அதெல்லாம் வருது. நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி மகிழ்ச்சியா சிரிக்கிறார். திராவிட இயக்க தலைவர்கள்லாம் கைத்தட்டி பார்க்க வரவேற்கிறாங்க. எல்லாரும் பார்த்தானுங்க.
இந்த கொள்கையை காப்பாற்று.
அவர் என்னங்க எளிமையா இருக்காரு, எளிமையா இருக்காரு, அவரு சும்மா அப்படி போவாரு வருவார் படுக்க, அவருக்கு என்னங்க தெரியும் நினைச்சிட்டு இருந்தவங்களாம் பயப்பட ஆரம்பிச்சுட்டு இந்தியா முழுக்கவும் இருக்கிற பாசிச பாஜகவினர் அவரை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டான்.
ஒரு இளைஞர் வந்து
நம்ம உதய எல்லாத்தையும் பேசிட்டான், எல்லா பேப்பர்லையும் எழுதிட்டான், பார்லிமெண்ட்லயே ஒருத்தன் அதை நினைவுபடுத்துறான். அப்ப மாவோ சொன்னதை சேர்த்து பாருங்க, இணைச்சு உங்க தலைவன் யாரு, உங்க வழிகாட்டி யாரு, பொருத்தமான ஆள் யாரு, இனப்பகைவர்கள், திராவிடத்தின் எதிரிகள் மிக தெளிவாக உதயாவை தாக்க தொடங்கினார்கள்.
ஆமா ஆமா
சுற்றி சுற்றி அவர்கள் ஆயுதங்களை தாக்குகின்ற பொழுது எங்க வழிகாட்டியாக எதிர்காலத்தில் எங்க தலைவனாக இருக்கிறதுக்கு உதயாவிற்கு முழு தகுதி இருக்குன்னு அவன் தான் முடிவு பண்ணான். அதனாலதான் இதெல்லாம் வந்து அதிகபட்சமா பேசுறானுங்க அப்படின்றதுதான் அறிவுபூர்வமான கருத்து. நாம வந்து நமக்காக நம்ம பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்துக்கு இன்னும் ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும். அறிவியல் உலகம் இது. 2024 சும்மா 1900 கிடையாது. இன்றைக்கு இருந்த அரசியல் வேறு, இன்றைக்கு இருக்கிற அரசியல் வேறு. ஒரு போனை போட்டுட்டு ட்ரங்கால் போட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்த காலம், ஒரு லெட்டர் வருமானு வெளிநாட்டுல இருந்து புள்ள எழுதுவானான்னு சொல்லிட்டு போஸ்ட் ஆபீஸ் போஸ்ட்மேனை வேடிக்கை பார்த்த காலம்லாம் போயிடுச்சு. ஒரு செகண்ட்ல கையில இருக்கிற செல்ல உலகத்தை சுத்தி வரக்கூடியது. இன்றைய இளைஞர்களுக்கு யார் வழிகாட்ட முடியும்? இன்றைய வேகமான அறிவியலுக்கு திராவிடத்தை கொண்டு போகணும். இந்தியா முழுவதும் நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதியினுடைய குரல் வர ஆரம்பிச்ச உடனேதான் அந்த பகையெல்லாம் ஆட ஆரம்பிச்சுட்டானுங்க. பாஜக எல்லாம் அப்படியே ஒண்ணுமே புரியல, என்னங்க இது, இவரு நீட்டு எதிர்ப்பு பண்றாரு, இன்னைக்கு இந்தியா முழுக்க நீட்டு வேணாம்ன்றான்.
ஆமா.
சமூக நீதின்றாரு இவரு, இந்தியா முழுக்க சமூக நீதின்றான். டேய் அப்பா, திராவிடத்தை விட்டோம்னா திராவிட மாடல் உள்ள வந்துடும் போது உதயா இந்த வார்த்தைகளை பேசி வெளியே வந்த உடனே ஆட ஆரம்பிச்சுதான், பயப்பட ஆரம்பிச்சுட்டான். அதனால நம்முடைய கருத்து தகுதியும் தரமும் இருக்கிறது. இன்றைய நவீன உலகத்திற்கு இப்படிப்பட்டவர் தான் வழிகாட்டியாக தலைவராக இருக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். அந்த காலத்தின் கட்டாயமாக நாம சொல்லுவதை அண்ணா என்ன பண்றாங்க, தலைவர் தளபதி என்ன சொல்றாங்கன்னா, பொறுங்க, காலம் தானே கட்டாயம், நீங்க காலம் பதில் சொல்லும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு தெரியும் எந்த காலத்துல எப்படி என்ன செய்யணும். ஏன்னா அவருடைய அனுபவம் என்பது எல்லோரையும் விட சிறந்தது, உயர்ந்தது. அதுதான் அதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரிங்க சரிங்க. ஓ, வங்கதேசத்துல திடீர்னு கலவரம் நடந்துச்சு, பிரச்சனை வெடிக்குது, என்ன அங்க நடக்குது? அங்க ஹசீனா அவங்களுடைய தந்தையார் முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய சிலையை போய் உடைக்கிற அளவுக்கு கலவரம் வந்துட்டு இருக்குது. எதனால இந்த கலவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இன்னும் இந்தியாவில இருந்து ஒரு குரல் கூட எழும்பல? அண்டை நாடான இந்தியா, நம்ம இந்தியாவில இருந்து அதை பத்தி குரல் சொல்லுங்க கொஞ்சம்.
பங்களாதேஷ்மா பாகிஸ்தானுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைகள் வந்து நடக்கும் பொழுது இந்திய துணைக்கண்டத்தில் திருமதி அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவங்களுடைய தலைமையில் இருந்த இந்தியா மிக தெளிவாக முஜிபுர் ரஹ்மான், இன்றைய பிரைம் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தந்தையார், அவரு போர்க்களத்துல இருந்தார்.
ஆமா.
அவர் தான் தலைமை தாங்கினார். இன்னைக்கு அவர் சிலையை போய் அங்க இருக்கிறவங்க பண்றாங்க அப்படின்றத வந்து நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா அவர் தான் தலைமை தாங்கி அவரால் தான் அந்த போர்க்களம் நடந்தது. இந்திய துணைக்கண்டம் துணை உதவியாக இருந்து பங்களாதேஷ் நாடே பிறந்தது. அந்த நாடு பிறந்ததற்கு பிறகு தேர்தல்கள் நடக்குது. அப்புறம் இவங்க பிரைம் மினிஸ்டரா வராங்க, இவங்க தொடர்ந்து வெற்றி பெற்று வராங்க. அப்போ விடுதலை போரில் இறந்தவர்கள், விடுதலை போர்ல இறந்தவருடைய குடும்பத்திற்கு இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடு 30% இருந்தது அப்பவே, நீண்ட காலத்துக்கு முந்தி. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா வந்து 50, 56 வரைக்கும் போயிடுச்சு. அது சில பேர் வந்து அதை கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. அங்க இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் குறைக்கணும், அது வந்து இவ்வளவு இருக்கக்கூடாது போகக்கூடாதுனாங்க. பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. மாணவர்கள் வந்து அதற்கு எதிர்ப்பான போராட்டங்கள்ல ஒண்ணு ஒண்ணா செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்ப ஹசீனா என்ன பண்ணாங்க, குறைச்சாங்க, அதை குறைச்சாங்க. இருந்தாலும் கூட போர்க்களம் நிக்கல. இது வரைக்கும் போராட்டம் அரசாங்கத்தை எதிர்த்து நடந்த ஒரு கலவரத்தை நம்ம பத்திரிகைகள்ல பாக்குறோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தா சிலைகள் உடைப்பு, அலுவலகங்கள் தாக்குதல், உள்ளே சென்று வீடுகளின் யாரு இவங்களுடைய எம்பிக்களுடைய வீடுகள் உள்ள போய் ஹசீனா அவங்களுடைய பிரைம் மினிஸ்டருடைய கட்சியினுடைய எம்பிகள் அவங்க வீடெல்லாம் போய் தாக்குறாங்க. தனிப்பட்ட முறையில் எல்லாம் நடக்குது அப்படின்னும் பொழுது அன்னைக்கு இந்தியா உதவி செய்து அந்த நாட்டை உருவாக்குச்சு. இன்றைக்கு இருக்கின்ற இந்தியா, இந்த இந்தியா எப்படிப்பட்ட பார்வையை பார்க்குது? எல்லா இடத்துலயும் மத பார்வையை பார்க்குது, மத வெறியோட பார்க்குது. ஒரு இஸ்லாமியர்களுடைய அதிகம் வசிக்கக்கூடிய பங்களாதேஷ், இஸ்லாமிய நாட்டுல இந்த கலவரம் நடக்கிறத கைத்தட்டி கொண்டாடி பார்க்கிற கூட்டமாக modi அன்கோவுடைய கூட்டம் இயற்கையாகவே அவங்க அப்படிதான் இருப்பாங்க. இன்னைக்கு அப்படி இருந்துகிட்டு அதன் உள்ள வந்து நடந்துகிட்டு இருக்கிறதுல இவங்க என்ன பண்ணிருக்கணும் இந்நேரம்? அவங்க அர்ஜுனா அவங்க என்ன பண்ணிருக்கணும்? அவங்க இந்தியாவுலதான் வந்துட்டு ஒரு இடத்துல ரகசியமான ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க. அந்த வகையில நம்முடைய இந்திய அரசு அவங்கள தங்கறதுக்கு இங்க விட்டுட்டு
ஒரு பிரதமரே எதுக்காக நாடு விட்டு வராங்க? ரகசியமா வந்துட்டாங்க.
இல்லம்மா அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. இல்ல ரிசைன் பண்ணிட்டாங்க, அவங்க ஆட்சி கவுந்துடுச்சு, ரிசைன் பண்ணியாச்சு. இனிமே அவங்க நான் திரும்பி போக மாட்டேன்ட்டாங்க. அவங்க சன்னும் சொல்லிட்டாரு, எங்க அம்மா இனிமே இதுக்கு வந்து இருக்க மாட்டாங்க, நாட்டுக்காக உழைச்சாங்க, எங்க அம்மா இருந்தாங்க, எங்க அம்மாவுடைய அப்பாலாம் இருந்தாங்க, ஆனா இப்படிப்பட்ட கலவரங்கள் பிரச்சனைகள் நடக்கும்போது அவங்களால இனிமே வந்து இருக்க முடியாதுன்னாங்க. அவங்க டெல்லிக்கு வந்துட்டு ஒரு இடத்துல இருந்துட்டு லண்டனுக்கு இப்ப குடியுரிமை கேட்டவன் லண்டனுக்கு இப்ப பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க போறதுக்கு. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இந்திய துணை கண்டம் அழகா அவங்க வந்தோடனே சரி இருங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு பாக்குது. அதே நேரத்துல அந்த கலவரத்தை அடக்க ஏன் அங்க வந்து இப்படி நடக்குது, இப்ப என்ன நடக்குது, நம்ம பக்கத்து நாடாச்சே, இந்த பக்கம் பாகிஸ்தான் பகை நாடு இல்லையா?
ஆமா
அவங்களுக்கு அந்த பங்களாதேஷ்ல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கி பாகிஸ்தானத்தினுடைய ஆதிக்கம் மீண்டும் அங்க கொண்டு வர ஆரம்பிச்சா இந்தியாவின் எல்லை பகுதியில் இந்த பக்கமும் தொல்லை வரும். இதெல்லாம் தான் ஒரு தலைவனா இருக்கவங்க, ஒரு நாட்டினுடைய முழுமையாக இருக்கிறவங்க கவனிக்க வேண்டிய விஷயம். அதைத்தான் இது வரைக்கும் எல்லாம் பார்த்தாங்க.
ஆமா,
இவங்களுக்கு அதெல்லாம்
அந்த பிரச்சனை நம்மளை தாக்காம இருக்க பாத்துக்கணும் நம்ம.
இவங்க இல்ல இவங்க பாகிஸ்தானத்தை வந்து மீண்டும் அதன் உள்ள ஆதிக்கம் இடுகின்ற இடத்த இந்திய துணைக்கண்டம் விட்டுடக்கூடாது. அங்க இருக்காங்க பல தலைவர்கள், அந்த காலத்திலிருந்து போராடிய தலைவர்களா இருக்காங்க. அந்த தலைவர்கள், அந்த கட்சி, அந்த அமைப்பு கூட்டத்தெல்லாம் இவங்க இது பண்ணி கூட ஒரு சமாதான கூட்டம் போடு நாங்க வந்து பேசுறோம்னு சொல்லிவிட்டு போகலாம். இவனுங்க எங்கேயுமே எதுக்குமே போய் பார்க்காத ஒரு ஆட்கள்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்ப நடந்த நிலச்சரிவை கூட இன்னும் போய் பார்க்கல, ஒரே ஒரு ஆள் கூட, ஒரு ஆள் கூட போல யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து.
ஆமா,
ஏன்? ஆமா, இப்ப என்ன, இப்ப நிலம் சரிஞ்சு வந்தா சாவை தான் வேணும். பிரம்மா வந்து தலையில எழுதிட்டான், அது சாவை போய் பார்க்கணுமா? இப்படி பேசக்கூடிய பாரதிய அவங்க எல்லாமே விதின்ட்டானுங்க.
விஜயன்னு சொல்றீங்க.
மணிப்பூரியே விதின்ட்டான். மணிப்பூர்ல பெண்களை இவ்வளவு எல்லாம் மானபங்கப்படுத்துறாங்கன்னா அது அவங்க தலையில எழுதியிருக்குப்ப, அதெல்லாம் போய் நம்ம செய்ய முடியாது, சும்மா இருங்க, தலையெழுத்தை மாத்தக்கூடாது. இப்படி பாரதிய ஜனதாவின் தலைமை முடிவெடுத்துச்சு. ஆக தலையெழுத்து அது இதுன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கிட்ட வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில அவங்க இந்த நாட்டின் உள்ள கலவரங்களை உருவாக்குனா இப்பவே பேச்சுவார்த்தை பண்ணி எல்லாத்தையும் அமைதிப்படுத்தி சமாதானப்படுத்தி அங்க ஒரு நல்ல ஆட்சிக்கு இந்தியா உதவி செய்தால் அது உண்மையிலேயே இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் ரீதியான ஒரு வெளியுறவுத்துறை கொள்கைக்கு நல்லதா இருக்கும். அதை விட்டுட்டு இப்படி வேடிக்கை பார்த்து அவங்க தான் வந்தாங்க, சரி நீங்க போங்க, நீங்க இங்க அனுப்பி வைக்கிறோம் போங்க, இங்க எதுக்கு தெரியுமா? இப்ப கூட அவங்க வந்த உடனே அப்படி பேசாம இருக்காங்க. ஏதாவது பின்னால நம்ம கேள்வி கேட்டாங்கன்னா யாராவது நாங்க அவங்க பிரைம் மினிஸ்டரையே நாங்க தான் பாதுகாத்தோம் தெரியுமா, பாதுகாத்து அவங்களை அனுப்பி வச்சோம் தெரியுமா, இப்படின்னு பேசுறது.
அடைக்கலம்.
நடக்கிற சம்பவம் என்னன்னு பார்க்க மாட்டானுங்க. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு அங்கே நடக்கின்ற இந்த கலவரம் என்பது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அது நிறுத்தப்படாம வளர்ந்துகிட்டே போனா நம்ம துணைக்கண்டத்திற்கும் ஒரு ஆபத்துக்கள் பின்னால வந்து தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு.
இது யாரால தடுத்து நிறுத்த முடியும்?
எல்லாம் பெரிய தலைவர்களும் பெரிய தலைவர்கள் கூட்டி வச்சு பேசணும்.
பிரதமரா இருந்தவங்கள ரிசைன் பண்ணிட்டாங்க.
இங்க தலைவர்கள் என்பதுல அவங்க பெரிய ஆளா இல்லை, ஆனா பதவி பொறுப்பு அப்படின்னும் போது பிரைம் மினிஸ்டர்லாம் இருக்காங்க இந்தியாவுல, பெரிய பொறுப்புலாம் இருக்காங்க.
ஆமா.
இவங்கள மாதிரி இருக்கிறவங்க, அமித்ஷா மாதிரி இருக்கிறவங்க அங்க இருக்கவங்கள்ட்ட கூட பேசலாம். அப்படி பெரியதாக பேசி ரெண்டு பக்கமும் வாங்க ஸ்டூடெண்ட்ஸு இந்த இது வந்து பேசு, எல்லாரும் பேசுங்கன்னு கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் தப்பு. அடுத்த நாள் வேடிக்கை பார்க்கலாம், தொலைதூரத்துல இருக்கவன், ஆனா நீ பக்கத்திலேயே இருக்கிற, அதுக்காக சொல்ற.
இப்ப இந்தியாவால தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்னு சொல்றீங்களா?
ஏறக்குறைய உடனடியாக அமைதி அங்கேயே ஏற்படக்கூடிய அமைதி என்பது வேறு. அரசாங்க நடவடிக்கைகள் அது இதெல்லாம் பண்ணி இப்ப கவர்மெண்ட்டை கலைச்சாச்சு, அங்க புதிய இது வரணும், நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து அவங்க அவங்களுக்குள்ள அமைதியாக இருக்கிறத பத்தி நம்ம வரவேற்கிறோம், சீக்கிரம் அதையாவது செய்யுங்கன்னு.
ம்.
இந்தியாவும் அதுல ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க அமைதியான அந்த நாட்டை உருவாக்குறதுக்கு பயன்படுத்தினா நாளைக்கு நல்லதுன்றதுன்னு சொல்றோம், வேற ஒண்ணு.
சரிங்க. உலக நாடுகள்லாம் அந்த ஐநா சபை இதெல்லாம் இதுல தலையிட மாட்டாங்க அந்த பிரச்சனையில.
இன்னும் 2 நாள் 3 நாள் ஆகி இந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னும் பெரிதாக வருகின்ற பொழுது உலக நாடுகள் எல்லாமே பேச ஆரம்பிச்சுவாங்க. ஏன்னா ஹசீனா வந்து அவங்க வந்துட்டு இப்ப வெளியில போறாங்க இல்லையா, அதுக்கு பிறகு இது வரும். அவங்களும் அறிக்கை கொடுத்து அவங்களும் இது சம்பந்தமாக பேசும்பொழுது வெளியில வரும். மிக அதிகமாக மக்கள் உயிரிழப்புலாம் ஏற்படும் போதுதான் அடுத்த நாடுகள்லாம் தலையிடுவதற்கு ஒரு நிலை.
சரிங்க.
இந்தியா மட்டும்தான் நம்ம சொல்றது அருகிலேயே இருக்க அந்த நாட்டை உருவாக்குவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தோம். அதனால இப்பயே வந்து நல்லது செய்யுங்கன்னு சொல்றோம்.
சரி சரி, நல்லதுங்கண்ணா. நம்மளோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கண்ணா. வணக்கம்.
வணக்கம், நன்றி.